குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆராய்ச்சி தலைப்பு இது வந்து ராகு கேது பெயர்ச்சிக்கான பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்றதை ராசிகள் வாரியாக பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம துலா ராசி லக்னக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்றதை பார்க்க போகிறோம். துலா ராசி நேயர்களாக இருந்தீங்கன்னா நம்ம வீடியோஸ்லாம் ரெகுலராக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த பதிவுக்குள்ளே போங்க. துலா ராசி லக்னக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியானது ஒரு மிக முக்கியமான மாற்றத்தை வாழ்க்கையில் ஏற்படுத்த போகுது. அதாவது ஆறாம் இடத்துல ராகுவும் பன்னிரெண்டாம் இடத்துல கேதுவும் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக உங்களுக்கு பயிற்சி காலத்தில் இருந்தாங்க. இந்த ஒன்றரை வருஷமா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபுல்லாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் வரைக்கும் இந்த கிட்டத்தட்ட அந்த ஒரு ஒன்றரை ஒரு வருஷம் ஏழு மாதம் அந்த டைம்ன்றது என்ன மாதிரி பலன்களை கொடுத்தாங்கன்றது பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் கேதுவால் வெளிநாடு பயணங்கள், வெளிநாடு தொடர்பு, வேற்று மத வேற்று கலாச்சாரத்தை சார்ந்த நபர்களோட தொழில் அல்லது வேற ஏதாவது ரீதியிலான தொடர்புகள், அதே மாதிரி கல்விக்காகவோ அல்லது வேலைக்காகவோ ஃபாரின் போகிறது, அல்லது வேற ஸ்டேட், இப்போ இந்திய தம் தமிழ்நாடுனாக்கா மகாராஷ்டிரா, டெல்லி அந்த மாதிரி போய் அந்த ஊரில் போய் நம்ம படிப்போ அல்லது வேலையோ செய்கிறது, அந்த மாதிரியான அமைப்புகள் துளாராசி லக்னக்காரங்களுக்கு ஏற்பட்டுச்சு. அதே போல் ஆறாம் இடத்து ராகு கடன் குறைச்சாரு, நோய் தொல்லைகளை கட்டுப்படுத்தினாரு, எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாரு. பயம் அல்லது கலக்கம்னு சொல்லுவாங்கல்ல, ஐயோ இப்படி கேட்டாங்கன்னா என்ன சொல்றது, ஐயோ இப்படி பார்த்துட்டாங்கன்னா என்ன சொல்றது, அந்த மாதிரி பயந்துகிட்டு இருந்த அந்த காலகட்டம்ன்றது இந்த ராகு கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக அதை இல்லாம பண்ணிட்டாரு. அதுக்கு முன்னாடி எல்லாம் நிறைய பயந்துருப்பீங்க. பிள்ளைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல சனியினுடைய ஆதிக்கம் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அதனால பிள்ளைகளாலும் சில மன வருத்தங்கள், அல்லது பிள்ளைகள் படிக்காமல் இருக்கிறனால ஏற்படுற வேதனை, அல்லது அவங்கள விட்டு பிரிஞ்சு ஹாஸ்டல்ல அனுப்புறது, அதனால ஏற்படுற சில சங்கடங்கள், இதெல்லாம் உங்களுக்கு கடந்த காலங்களில் இருந்துச்சு. கடன் குறைஞ்சது, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருந்தவங்களுக்கு நோய் தீர்ந்தது, அல்லது ரெகுலராக மருந்து சாப்பிட்டு இருந்தவங்க கொஞ்சம் அந்த மருந்தெல்லாம் கம்மி பண்ணி ஒரு ஓரளவுக்கு ஹெல்த்தியான ஒரு நிலையை இந்த ராகு கேதுக்கள் கடந்த காலங்களில் கொடுத்துருந்தாங்க. இப்போ ராகு அஞ்சாம் வீட்டுக்கும் கேது பதினொன்றாம் வீட்டுக்கும் போகிறாங்க. இது ஓவரால் எப்படின்னு பார்த்தா ஓவரால் வந்துட்டு நல்லதுதான். ஸோ இந்த ஐந்தாம் இடத்திற்கு ராகு வர்றது பெரிய பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, ஆனால் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். காரணம் என்னன்னா, ஐந்தாம் இடம்ன்றது திரிகோண வீடு. திரிகோண வீட்டிற்கு இயற்கை பாவியாக இருக்கக்கூடிய ராகு பகவான் வரும்போது என்ன ஆகுன்னா புத்திர தோஷத்தையும் கடுமையான பித்ரு தோஷத்தையும் ஏற்படுத்துறார். அப்போ நம்ம முன்னோர்களுக்கு ஏதாவது, இப்போ முன்னோர்களுக்கு திதி இந்த மாதிரி விஷயங்கள் கொடுக்காம, அது இப்போ நம்ம முன்னோர்கள் யாராவது அகால மரணம் அடைஞ்சிருந்து அவர்களை நம்ம சரியாக கவனிக்காம விட்டுருந்தோம்னா அந்த சாபங்கள் இப்போ நமக்கு கஷ்டப்படுத்தும்.
என்ன மாதிரி வகையில காதல் தோல்வி, பிள்ளைகளால் சங்கடம், பிள்ளைகள் ஆல்ரெடி சனி அஞ்சுல இருந்து கடந்த ஒன்றரை ரெண்டு வருஷமா பிள்ளைகள் விஷயத்துல கலக்கத்தை கொடுத்துட்டு இருந்தாரு. இப்ப இந்த ராகு அஞ்சாம் இடத்துக்கு வர்றது, சனி போயிட்டாரு, ஆனா ராகு வந்துட்டாரு. ஸோ ராகுவால வேற மாதிரி பிரச்சனைகள் பிள்ளைகள் விஷயத்துல ஏற்படும். சரிங்களா? எப்போ முன்னோர்கள் அமைதியற்று அந்த மாதிரி முன்னோர்கள் சார்ந்த சாபங்கள் இருக்கக்கூடிய குடும்பங்கள் இருந்தா அந்த அமைப்புகள்ல தான் அந்த பிரச்சனைகள் ரொம்ப அதிகமா இருக்கும். அதே மாதிரி குலதெய்வம் தெரியாமல் கண்டுக்காம, குலதெய்வம்னா இல்லைங்க எங்களுக்கெல்லாம் தெரியல அப்படின்னு ரொம்ப காலமா விட்டுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அதனால நீங்க கஷ்டப்படுவீங்க. அப்ப என்ன பண்ணணும்? குலதெய்வம் கண்டுபிடிக்கணும். ஸோ குலதெய்வத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? பிரசன்னம் வச்சு பார்க்கலாம். ஓகே, உங்க இஷ்ட தெய்வங்கள்ட்ட போய் வந்துட்டு குறி கேட்கலாம். நிறைய வழிகள் இருக்கு. ஸோ அந்த வழிகளில் உங்க தாத்தா பாட்டி சித்தப்பா கூட பிறந்தவங்க, பெரியப்பா கூட பிறந்தவங்க, அந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில கேட்டுக்கிட்டு குலதெய்வத்தை ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அப்போ குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா குலதெய்வத்துக்கான வழிபாடுகளை இந்த ஒன்றரை வருடமும் தவறாமல் செய்யணும். சரிங்களா? ஒரு முடிஞ்சால் மாதம் ஒரு தடவை கூட பௌர்ணமிக்கு போய் குலதெய்வத்தை கும்பிட்டு வந்துருங்க. முடியாத பட்சத்தில் ஆறு மாதத்திற்கு ஒரு தடவை அல்லது ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது அட்லீஸ்ட் வெளியூர்லலாம் இருக்கிறீங்கனாக்கா போய் குலதெய்வத்தை கும்பிட்டு வாங்க. இதுதான் இப்போ உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டியது இந்த பித்ருதோஷ ராகுவினுடைய பெயர்ச்சியால். புரியுதுங்களா? ஆனால் இந்த ராகு கெடுதல் மட்டும் செய்ய மாட்டாரு, சில நன்மைகளையும் செய்வார். என்ன தெரியுமா? லாட்ரி யோகம், அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு, எதிர்பாராத வழிகளில் பண வரவு, தவறான வழிகளில் பண வரவு, நீங்க உங்களுக்கு உங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை, ஆனால் உங்களுக்கு அதுல பணம் வர்றது, அந்த மாதிரியான அமைப்புகள். ஸ்டாக் மார்க்கெட் ஷேர்ல பணம் வர்றது, இந்த மாதிரி அமைப்புகள் ஏற்படும். சரிங்களா? ஸோ இது வந்து நன்மை. ஓகேங்களா? பிள்ளைங்க ரொம்ப காலமாக செட்டில் ஆகாமல் இருக்காங்க, திடீர்னு செட்டில் ஆயிடுவாங்க. ஏதோ ஒரு தொழிலோ அல்லது ஏதோ ஒரு ஒரு டக்குன்னு ஒரு அலையன்ஸ் அமைஞ்சு டக்குன்னு எல்லாமே கரெக்டாக கூடி வர மாதிரி அந்த திடீர் திடீர் அமைப்புகள் ராகுவால் ஏற்படும். தீமைகளும் நன்மைகளும், ஆனால் எதா இருந்தாலும் திடீர்னு கொடுக்குறது தான் ராகு. நைட்டு படுக்கும்போது நல்லா இருந்தாங்க, காலைல எந்திரிக்கும் போது பிரச்சனை. நைட்டு படுக்கும்போது ஒன்றும் இல்லைங்க, காலைல பார்த்தா அக்கௌண்ட்ல ஒரு பத்து லட்ச ரூபா இருக்குது, அந்த மாதிரி. புரியுதுங்களா? நான் வந்து சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அதுக்காக அப்படியே பத்து லட்சம் வந்துடணும்னு அவசியம் கிடையாது, ஒரு உதாரணத்துக்கு. ஸோ இந்த மாதிரி ராகு. இப்போ கேதுக்கு வரும். கேது பதினொன்றுக்கு வராரு. பதினொன்றாம் இடம்ன்றது உபஜய லாபஸ்தானம், அருமையான இடம். கேது மாதிரி பாவ கிரகங்கள் இருக்க வேண்டிய இடம் பதினொன்று. லாபம், தொழில் மேன்மை, புது வியாபார அபிவிருத்தி, புதிய நபர்களால் பணவரவு, செஞ்சிட்டு இருக்கிற வேலையில வெற்றி எல்லாமே ஏற்படும். மூத்த சகோதரர்களால் சில நேரங்களில் மனக்கசப்பு உண்டாகும், சகோதரன் அல்லது சகோதரி. ஆனா கேது இந்த இடத்துல உங்களுக்கு நன்மை செய்யறதுக்கு ஒரே ஒரு சின்ன ஷார்ட்கட் ஒன்று இருக்குது. ரொம்ப கேது நல்லா தெரிஞ்சவங்களுக்கு இது தெரியும். நீங்க ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாயாவது தானம் பண்ணுங்க அடுத்தவங்களுக்காக, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல். அதனால ஒரு ரூபாய் எனக்கு பிரயோஜனம் இல்லை, பரவாயில்ல, தானம் ஏழைகளுக்கு, முதியோர்களுக்கு, வாயில்லாத ஜீவன்களுக்கு, படிக்க முடியாத கஷ்டப்படக்கூடிய மாணவர்களுக்கு, இந்த மாதிரி யாராவது ஒருத்தருக்கு தானம் செய்யுங்க, ரொம்ப நல்லது. பிரேத பரிசோதனை செய்து அனாதை சடலங்களாக கிடைக்கக்கூடிய அந்த ஈமக்கடன்கள் செய்யறதுக்கு ஆள் இல்லாம ரொம்ப நாளா அந்த மாதிரி கிடக்கும் இல்லையா சடலங்கள், யாரும் கிளைம் பண்றதுக்கு யாருமே இல்லாத பாடி, அந்த மாதிரி பாடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆத்மாக்கள் ரொம்ப கஷ்டப்படும். ஏன்னா என்னை பார்க்க யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அந்த மாதிரி ஆத்மாக்களை எடுத்து தகனம் பண்ணக்கூடிய சில நல்ல உள்ளங்கள் என்ஜிஓஸ்லாம் இருக்கிறாங்க, ட்ரஸ்ட்லாம் இருக்காங்க. அந்த மாதிரி ஆட்கள் நல்ல நபர்களை பார்த்து அவர்களுக்கு மாதம் மாதம் ஏதோ ஒரு தொகை, ஒரு ஆயிரம் ரூபாய், ஒரு வண்டி வாடகை, ஒரு ஆம்புலன்ஸ் வாடகை, அந்த மாதிரி ஏதோ ஒன்று நீங்கள் ஸ்பான்சர் எடுத்து பண்ணுங்க. அந்த ஆத்மாக்களுடைய ஆசி உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அது உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு பொருளாதார வளர்ச்சி ஏற்படுத்தும். ஏன்னா கேது கொடுக்குற இடத்துல இருக்காரு, பணம் கொடுக்குற ரெடியா இருக்காரு, அவரு தொழிலை வளர்த்தோட ரெடியா இருக்காரு. ஆனா எப்போ அவர் ஒரே ஒரு விஷயத்தை செக் பண்ணிட்டு தான் கொடுப்பாரு. என்ன, நீ பணத்துக்காக இருக்கியா அல்லது மற்றவர்கள் நலனுக்காக பாடுபடுறியான்றது செக் பண்ணுவார் கேது. ஏன்னா கேது மெட்டீரியலிஸ்டிக் பிளானட் இல்லை, ஸ்பிரிச்சுவல் பிளானட். ஸோ நான் பணம் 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 தொழில் தொழில் தொழில்னு ஓடணும்னா உங்களை அடிச்சு உட்கார வச்சிருவாரு. ஆனா நீங்க மற்றவர்களுக்காக நலன் செய்ய செய்ய அவர் இன்னும் பணத்தை கொடுத்து இன்னும் கொஞ்சம் செய்ய இன்னும் கொஞ்சம் செய்யின்னு உங்களை என்கரேஜ் பண்ணுவார். ஸோ கேதுவனுடைய இந்த மாதிரியான தன்மைகள்ல வரும்போது கேதுவை எப்படி பயன்படுத்திக்கிறதுனா, நமக்காக இல்லாமல் பிறருக்காகவும் நம்ம செலவுகள் செய்யும்போது பண வரவு அதிகரிக்கும். சரிங்களா? இதுதான் ட்ரிக்ஸ். விநாயகர் வழிபாடு காரிய வெற்றி, காரிய தடங்களை தீர்க்கும். ஏன்னா பதினொன்னுல கேது வரும்போது விநாயகரை கும்பிட்டே இருந்தீங்கன்னா எந்த விஷயத்திலையும் தடங்கள் இல்லாமல் சுணக்கம் இல்லாமல் வெற்றி அடையும். இது வந்து கண்கூடாக கண்ட ஒரு உண்மை. டெஸ்ட் பண்ணி பாருங்க. சரிங்களா? இந்த ரெண்டு பரிகாரங்கள் போதும். ராகுவுக்கு முன்னோர்கள், கேதுவுக்கு விநாயகர் போதும். சரிங்களா? அதே மாதிரி கேதுவுக்கு உதவி செய்ய ஆள் இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்கள் அல்லது சடலங்கள், அவங்களுக்கான உதவி, இதை செஞ்சீங்கன்னா போதும். ரொம்ப நல்ல வளர்ச்சி இந்த காலகட்டங்களில் துளாராசி லக்னக்காரங்களுக்கு ஏற்படும். இந்த ராகு கேது பயிற்சி எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் நல்லதுதாங்க. ஒரு பத்து பாயிண்ட் சதவீதம் தான் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அஜீரணம் சார்ந்த பிரச்சனைகள் வரலாம், வாயு தொல்லைகள் வரலாம். ஸோ கொஞ்சம் நிறைய சாப்பாட்டில் கொஞ்சம் பார்த்துருங்க. சரியா? சரி, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். பதிவு சார்ந்து ஏதாவது கேள்விகள் இருந்தாலோ நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க. ஆனால் தனிப்பட்ட ஜாதகத்தை கொடுத்து எனக்கு இப்போ வேலை கிடைக்குமா, நான் இப்போ வெளிநாடு போகலாமா, இந்த மாதிரி கேள்விகளை கேட்காதீங்க. ஏன்னா அதுக்கு பதில் சொல்லணும்னா உங்கள் ஜாதகத்தை கணிக்கணும். கணிக்கிறதுன்றது ஒரு பெரிய வேலை. அந்த வேலைக்கு பணம் அப்படின்ற விஷயம் தேவைப்படும். ஸோ அது கன்சல்டேஷன் மூலமாக நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? கன்சல்டேஷன் வேணும்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராக ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.